வணக்கங்க. வெயில் நூற்றி ஒம்பது டிகிரி அடிக்குதுங்க. வெளியே வேலைக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வந்தோம்னா ஜில்லுன்னு தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் பிரிட்ஜு கிடையாதுங்க. அதனால் நானே ஒரு சின்ன மினி பிரிட்ஜ் ரெடி பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி தண்ணி ஊற்றி வச்ச பாட்டிலுங்க. இது துணி பிரியாமல் இருக்கிறதுக்காக நூல் சுற்றிக்குங்க. தண்ணியிலைங்க இப்படி நனைச்சி எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாக்கா ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து குடிச்சிங்கன்னா தண்ணி ஜில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜு செலவு கிடையாது, கரண்ட் பில்லு கிடையாது. ரெண்டாவது ஃப்ரிட்ஜு தண்ணி குடித்தாக்கா உடம்பு கெடுதல் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த காட்டன் துணியில் சுற்றி கூலிங் ஏறின இந்த தண்ணி குடித்தாக்கா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த துணி காய காய லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டே வந்தீங்கன்னா இன்றைக்கி இல்லைங்க, இன்றைக்கி நைட்டு இல்லைங்க, நாளைக்கு காலையில் வரலும் கூலிங்காகவே இருக்குங்க. நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். செலவில்லாத பிரிட்ஜுங்க. நன்றிங்க. அடுத்து சந்திக்கிறேங்க.